வணக்கம், welcome to N C S Fashion. இன்னைக்கு வீடியோல இருந்து கத்தோரி பிளவுஸ் எப்படி கட் பண்றதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஹைட்டை வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பேக் தான் கட் பண்ணும் கத்தோரி பிளவுஸ்ல. ஹைட்டுக்கு ஒரு இன்ச்சு. இந்த கஸ்டமரோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு. உங்களுக்கு வந்து சுற்றளவு வந்து இருபத்தி மூணு வருது, அதில் பாதி. இப்போ வந்து பாக்ஸ் போட்டுக்கலாம். எல்லா பிளவுஸ்க்கு வந்து பேக் கட் பண்ணுற மெத்தட் ஒன்றே தான். இப்போ பாக்ஸ் போட்டு ஃபஸ்ட்டு வந்து நெக்கு நெக்குக்கு வந்து ரெண்டரை இன்ச்சு, ஷோல்டர் வந்து மூன்றரை இன்ச்சு, ஸ்டிச்சஸ்க்கு வந்து ஒரு அரை இன்ச்சு விட்டுக்கலாம். ஆம்கோல் வந்து இவங்களுக்கு வந்து அஞ்சே கால் இன்ச்சு வருது, அஞ்சே கால் இன்ச்சு பண்ணிக்கலாம். பின் கழுத்தோட உயரம் வந்து பின் கழுத்தோட உங்களுக்கு வந்து பின் கழுத்து வந்து பத்து இன்ச்சு, பத்து இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். நெக்குக்கு வந்து ஒரு பாக்ஸு, ஆம்கோலுக்கு ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். ஆம்கோல் குடையிறதுக்கு ஒரு ஒன்னே கால் இன்ச்சு, சைடில் கச்சாக்கு வந்து ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு. இப்போ கட் பண்ணிக்கலாம். நெக் வந்து வளைவாக வரைஞ்சிக்கலாம். இப்போ கட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நெக்கை கட் பண்ணிக்கலாம்.
கத்தோரி பிளவுஸ் வந்து நெக்கை வந்து கட் பண்ணி எடுத்துட்டு ஃப்ரண்ட்டுக்கு வந்து பேப்பர் பட்டன் போடணும். பேப்பர் பட்டன் போட்டு தான் நம்ம வந்து ஃப்ரண்ட்டை வந்து கட் பண்ணணும். நான் கிளாத் எடுத்து வச்சுட்டு இந்த பேக் பீஸ் அப்படியே வச்சு பேக் கட் பண்ணி எடுத்துட்டேன் இல்லைங்களா. இப்போ வந்து ஒரு ஷார்ட் மேலே இந்த மாதிரி போட்டுக்கோங்க. பேக்கை ஷார்ட் மேலே போட்டுக்கிட்டு அப்படியே பேக் எப்படி இருக்கோ அப்படியெல்லாம் வரைஞ்சிடலாம். நெக் வந்து இவ்வளோ வரைய வேண்டாம், நம்மளுக்கு எவ்வளோ தேவை அவ்வளோ வரைஞ்சிக்கலாம். நம்மளுக்கு நெக் வந்து ஆறரை இன்ச்சு தேவை. நெக்கை வரைஞ்சிக்கலாம். இப்போ இந்த வளைவு வரைஞ்சிருக்கோம் இல்லைங்களா, இதுலேருந்து ஒரு ஆறு இன்ச்சு ஆறு இன்ச்சு வந்து நம்மளுக்கு குடையறதுக்கு ஃப்ரண்ட்டு குடையிறோம் இல்லைங்களா, அதுக்கு இந்த அளவு இப்படி வரைஞ்சிட்டு இதோட இந்த ப்ளவுஸோட முன் உயிர் வந்து பத்தரை இன்ச்சு. இங்கே வந்து நம்மளுக்கு வந்து நாலே கால் இன்ச்சு உங்களுக்கு வச்சுக்கணும். நாலே கால் இன்ச்சு, ரெண்டரை இன்ச்சு டாட் பிடிக்கிறதுக்கு. இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நார்மலாக ப்ளவுஸ் நம்ம எப்படி கட் பண்ணுவோம் அந்த அளவுக்கு வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம். இதுக்கு மேலே தான் வந்து நம்ம கத்தோரி ப்ளவுஸ் கட்டிங் போடுறதுக்கு என்ன மாதிரி வரையணுன்றதை பார்க்குறோம். இந்த அளவுகள் வந்து பார்க்கணும். வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸ்கிப் பண்ணிங்களா நான் இங்கே ஒரு அளவு சொல்கிறேன், இங்கே ஒரு அளவு சொல்லுவேன், இங்கே ஒரு அளவு சொல்லுவேன். இந்த அளவெல்லாம் உங்களுக்கு வந்து மாறிடும். அதனால எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். பாருங்க, இந்த இடத்துல இந்த இடத்துல டாட் எடுத்து இந்த இடத்துல இருந்து மூணு இன்ச்சு, இங்கிருந்து நம்மளுக்கு வந்து மூன்றரை இன்ச்சு பிடிக்கணும். அதாவது இந்த பாக்ஸை கனெக்ட் பண்ண கூட இந்த வளைவை கனெக்ட் பண்ணிடுங்க. இந்த வளைவை கனெக்ட் பண்ணி இங்கே பாருங்க மூன்றரை இன்ச்சு மூன்றரை இன்ச்சு. இந்த இடத்துலேருந்து நம்மளுக்கு ஒரு ரெண்டரை இன்ச்சு. அதாவது இங் இங்கிருந்து கிராஸாக பிடிங்க. உங்களுக்கு அவ்வளோ தெரியல, இங்கிருந்து பாருங்கள், இங்கிருந்து ஒரு கிராஸ் கூட போட்டுக்கோங்க. இந்த கிராஸ் டாட் இருக்கு பார்த்தீங்களா, இங்கே போட்டிங்கன்னா இந்த இடத்துல இருந்து நம்மளுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு. இப்போ இந்த மூணு புள்ளிகளும் வந்து நம்ம இணைக்கணும். வளைவாக வரையணும் அப்படியே. இது வரைஞ்சிட்டோங்களா? இங்கே நம்மளுக்கு நார்மலாக நம்மளுக்கு பட்டி கட் பண்ணணும் இல்லைங்களா, அந்த மார்க்கு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கட் பண்ணும்போது வந்து இந்த பட்டி அளவை கட் பண்ணிக்கணும். இப்போ நெக்கை கட் பண்ணிக்கலாம். பட்டியை கட் பண்ணிட்டு ரெண்டாவதாக வந்து நெக்கை கட் பண்ணணும். இப்போ நார்மலாக ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணீங்களோ அதே மாதிரி தான் என்னென்ன வந்து நம்ம வந்து மார்க் பண்ணி எப்படி கட் பண்ணுறோமோ அப்படியே கட் பண்ணுறோம். நம்மளுக்கு இதே கத்தோரி ப்ளவுஸில் என்ன ஒன்று டிஃப்ரெண்ட்னா இந்த பாக்ஸ் மட்டும் தனியாக நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். பார்த்தீங்களா, நார்மலாக இப்படி தான் நம்ம ப்ளவுஸை கட் பண்ணுவோம். கட் பண்ணி எடுத்துமா இந்த கத்தோரி கத்தோரி ப்ளவுஸ்க்கோசரம் இந்த மார்க் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து இப்போ கட்டிங் போட்டுடலாம். கட் பண்ணிட்டோங்களா? இப்போ வந்து நம்ம வந்து அர்க்காத் பண்ணுறதுக்கு அர்க்காத் பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் வந்து டாட் பிடிக்கிறதுக்கு. இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி வச்சுட்டோம் இல்லைங்களா, இது சைடாக எடுத்து வச்சுட்டு இதுலேயே பட் பாருங்க, இதில் வந்து பட்டி இருக்குது.
பட்டிக்கு வந்து இந்த மேலே இந்த சைடில் வந்து ஒரு அரை இன்ச் அளவு கட் பண்ணி எடுத்துட்டு மேலே வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு குடஞ்சிருங்க. ரொம்ப கிராஸாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிராஸ் இல்லாமல் நம்மளுக்கு வந்து குடஞ்சிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிட் இருக்கு இல்லைங்களா, இந்த பிட்டை மட்டும் எடுத்து இப்படி வச்சுக்கலாம். இப்படி இந்த பிட்டை எடுத்து வச்சு இப்படி கிராஸ் இருக்கணும் நல்லா வந்து. இது வந்து இந்த ஃப்ரண்ட் பாருங்கள், இந்த ஃப்ரண்ட் ஓப்பன் பாருங்கள், இந்த ஓப்பன் பக்கம் பார்த்தீங்கன்னா இப்படி கிராஸாக தெரியணும். ஏன்னா மார்க் பண்ணிட்டு இங்கே நம்ம மார்க் பண்ணும்போது ஒரு அரை இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணுங்க. ஏன்னா இங்கே வந்து நம்ம ஸ்டிச்சஸ் விட போகிறோம். இது வந்து கரெக்டான அளவு நம்ம கட் பண்ணிக்கிறது பேப்பரை இங்கே ஸ்டிச்சஸ் கொடுறோம். அதனால ஒரு ஆஃப் இன்ச்சு சேர்த்து தான் நம்ம வந்து இங்கே மார்க் பண்ணிக்கணும். ஏன்னா இங்கே தைக்கும் போது வந்து உள்ளார பிசுறு போகும் இல்லைங்களா, அதனால வந்து இந்த அரை இன்ச்சு வந்து நம்மளுக்கு சேர்த்து வேணும். இங்கே மட்டும் இந்த சைடு மட்டும்தான், அதனால இங்கெல்லாம் சேர்த்து விடாதீங்க. இந்த வளைவு பக்கம் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ஒரு அரை இன்ச்சு சேர்த்து விடணும். இப்போ வந்து இதை மார்க் பண்ணி வச்சுட்டுமா பாருங்க, ஃப்ரண்ட்ல இன்னொரு பாகம் இருக்கு இல்லைங்களா, அதை இப்படி வச்சுக்கலாம். இதுலேயும் வச்சுட்டு இந்த சைடு தானே நம்ம இந்த பாகத்தை வந்து இங்கே தானே கட் பண்ணோம், இங்கே தான் நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். அதனால இங்கேயும் வந்து நம்மளுக்கு ஒரு அரை இன்ச்சு வந்து சேர்த்து விடணும். இந்த மாதிரி அரை இன்ச்சு சேர்த்து விட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மற்றதெல்லாம் கரெக்டாக இந்த ஷார்ட்டுக்கு ஈவனாக மார்க் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஷார்ட்டு தள்ளியெல்லாம் மார்க் பண்ணிடல, ஷார்ட்டு ஈவனாக மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் எடுத்துட்டு இப்போ கட் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ இந்த ஃப்ரின்ஸ் கட் வந்து பார்த்தீங்களா, ஒரு சிலருக்கு இந்த பாகத்துக்கு மட்டும் வேற கலர் போட்டு தைச்சு கொடுங்க. வேற க அதாவது சாரீ கான்ட்ராஸ்ட் சாரியாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கான்ட்ராஸ்ட் சாரியாக இருக்கிறதுக்கு வந்து அந்த நம்ம இந்த இடத்துல ஜாயின் பண்ண போகிறோம். அதனால் தெரியறதுக்கோசரம் இங்கே ஏரோ மார்க் போட்டுக்கிறோம். ஏன்னா கன்ஃபியூஷன், இந்த வளைவா அப்புறம் இந்த வளைவான்னு தெரியாமல் வந்து கன்ஃபியூஷன் ஆயிரும். அதனால் இங்கே வந்து நம்ம மார்க் பண்ணிக்கோங்க. இது அதே மாதிரி தான் இங்கே தான் நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். அதனால் இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி இப்போ கத்தோரி பிளவுஸ் கட்டிங் இது இங்கே ஆயிடுச்சு. இன்னும் மீதி இருக்கிற பீஸ்க்கு வந்து நம்ம இதில் கை கட் பண்ணிக்கலாம். இல்லை பட்டி இதெல்லாமே நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் வந்து கத்தோரி பிளவுஸ் கட் பண்ணுறது எப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.